ஸ்ரீ கேதார கவுரி அம்மன் வரலாறு. கேதார கவுரி என்பது சிவபெருமானின் மனைவி பார்வதி தேவியின் ஒரு அம்சமாகும். கேதாரம் என்பது சிவபெருமானையும் கவுரி என்பது பார்வதியையும் குறிக்கும். இறைவனை நோக்கி அன்னை விரதம் இருந்ததால் இது கேதார கவுரி விரதம் என அழைக்கப்பட்டது. விரதத்தின் முக்கியத்துவம். குடும்ப ஒற்றுமை. குடும்ப பிரச்சனை உள்ளவர்கள் இவ்விரதத்தை அனுஷ்டிப்பதன் மூலம் குடும்ப ஒற்றுமையும் சுபீட்சமான வாழ்க்கையும் பெறுவார்கள் என்பது ஐதீகம். பலன்கள். இவ்விரதத்தை மேற்கொள்வதால் தம்பதிகள் இடையே அன்பு, பாசம் பெருகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் நீங்கி எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். விரதம் மேற்கொள்ளும் முறை. கேதார கவுரி விரதம் பொதுவாக இருபத்தொன்று நாட்கள் அனுஷ்டிக்கப்படும். தினமும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு அம்மனை வழிபட வேண்டும். விரத காலத்தில் மாமிசம், மீன், முட்டை போன்றவற்றை உண்ணக்கூடாது. பூஜை செய்யும் போது அம்மனுக்கு மஞ்சள் நிற மலர்கள், பழங்கள் மற்றும் நைவேத்தியம் படைக்க வேண்டும். அம்மனை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். முக்கிய குறிப்பு. இது ஒரு ஆன்மீக நம்பிக்கை. ஒவ்வொருவரின் நம்பிக்கைக்கும் ஏற்ப இவ்விரதத்தை மேற்கொள்ளலாம். மேலும் தகவல்களுக்கு யூடியூப் கேதார கவுரி விரதம் வரலாறு மற்றும் பலன்கள். ஸ்ரீ வரதராஜ செல்வவிநாயகர் ஆலயம் கேதார கவுரி விரதம். குறிப்பு: இது ஒரு சுருக்கமான விளக்கம். மேலும் விரிவான தகவல்களுக்கு மேற்கண்ட இணையதளங்களை பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். தமிழில் வேறு ஏதாவது தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? தமிழ் இலக்கியம், தமிழ் சினிமா, தமிழ் கலாச்சாரம், தமிழ் கடவுள்கள், தமிழ் பழமொழிகள், தமிழ் உணவு. உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கவும்.